அன்பார்ந்த தமிழக மக்கள் நல கட்சியின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வருகின்ற கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஆண்டவராகிய தேவன் நம்மை இம்மட்டும் நடத்தி வந்திருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதிலும் கர்த்தருடைய கிருபையின் கரம் நம்மை நடத்தி வந்தது. தமிழக மக்கள் நல கட்சியினுடைய செயல்பாடுகளை நாம் அவ்வப்பொழுது செய்து கொண்டே இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்னும் இந்த புதிய வருடத்திலே தமிழக சட்டமன்றத்தினுடைய தேர்தலும் நடைபெற இருக்கிறது. அதற்கான வேலைகளையும் நாம் செய்ய வேண்டியது உள்ளது. ஆகையினால் இந்த காலத்தில் தேவ மக்கள் அனைவரும் ஆண்டவரின் சித்தம் நிறைவேற, இந்தியாவில் தேவ எழுப்புதலுக்கு கிறிஸ்தவ ஆளும் அரசியல் வேண்டும் என்கிற அவசியத்தை கிறிஸ்தவ மக்கள் முதலாவது உணரச் செய்ய வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. வருகின்ற அந்த பொது தேர்தலிலே நம்முடைய கட்சியானது பங்கெடுக்க வேணும். அதற்காக சில வேட்பாளர்களெல்லாம் கூட நமது நாலாவது அரசியல் மாநாட்டில் கடந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம், அறிவித்திருக்கின்றோம். ஸோ அவருடைய அந்த பெயர்களை எல்லாம் மீண்டும் ஒரு விசை அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் எனக்கு தெரிவிக்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு அந்த தேர்தலிலே வேட்பு மனு செய்வதற்கான மாதிரி வேட்பு மனுக்கள் உங்களுக்கு அனுப்பப்படும். இப்பொழுதிருந்தே அதற்கான ஆயத்த அந்த வேலைகளை எல்லாம் செய்ய வேணாம். அதை நிரப்புவது குறித்ததான அந்த காரியங்களெல்லாம் செய்து இன்னும் ஆங்காங்கே இருக்கிறதான தேவனுடைய திருச்சபை ஊழியர்களை சந்தித்து அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறிய ஒரு செமினார் போன்ற கருத்தரங்கு போன்ற ஒரு கூட்டத்தை நடத்தினாலும் அது உசிதமாக இருக்கும். நாம் அவர்களுக்கு தமிழக மக்கள் நல கட்சியினுடைய கோட்பாடுகளை நாம் எடுத்து சொல்லலாம். எடுத்து சொல்லி இந்த தேர்தல்களிலே நாம் காலடி வைப்பதற்கு அது உதவியாக இருக்கும் என்பதை நான் சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை வருகிற புதிய ஆண்டு முழுவதிலும் இறைவன் தந்தருள உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவன் நம்மை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை தேசத்திலே செய்வார். நாம் ஒரு சிறிய மந்தை, சிறிய மந்தையாகிய நம்மை பார்த்த ஆண்டவர் உரைக்கின்றார், பயப்படாதே, நீ செய்ய வேண்டியதை செய், மற்றதை நான் பார்த்துக் கொள்வேன் என்பதாக தேவன் நம்மை தம்முடைய வார்த்தைகளின் மூலமாக ஊக்குவித்து வருகின்றார். ஆகையினால் நாம் ஒரு பெரிய அந்த பயனரிங் ஒர்க் என்று சொல்வார்கள், அந்த முன்னெடுப்பு வேலையை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம்.
நாம் எவ்விதமான ரிசல்ட், விளைவுகள் இருக்கும் என்பதை குறித்து கவலைப்படுகிறதில்லை. நாம் செய்ய வேண்டிய பணிகளை நேர்த்தியாய் செய்ய வேண்டும். அது நம்மேல் விழுந்த கடமை என்பதாக நினைத்து நாம் இந்திய நாட்டின் எழுப்புதலுக்கு, தேவ எழுப்புதலுக்கான வித்திட்டு அதை வளர்க்கும்படியான செயலிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ள உங்கள் அனைவரையும் அன்புடன் நான் கேட்டுக்கொள்கிறேன். நாம் இணைந்து ஒரு மிகப்பெரிய காரியத்தை தேசத்திலே செய்வதற்கு முற்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. உங்களுடைய தேவைகள் யாவற்றையும் கர்த்தர் சந்தித்து வருகிற புதிய ஆண்டிலும் மிகுதியான ஆசீர்வாதங்களை தேவன் உங்களுக்கு தந்தருள, சரீரத்திலும் ஆவியிலும் உங்களை பலப்படுத்தி இறைவன் தமது சித்தத்தை நம் மூலம் நிறைவேற்ற வேண்டிய பலனையும் உத்வேகத்தையும் தந்திட நான் ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி விண்ணப்பிக்கிறேன், ஜெபிக்கிறேன். உங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து காப்பாராக. மிக்க நன்றி.